ஹலோ ஆல், வணக்கம் and welcome back to Magizhndhiru Magizh channel. இன்றைக்கி வீட்டில் வந்து எப்படி மாவு கோலத்துக்கு மாவு கலக்கி மாவு kolam போடணும் அப்படின்னு தாங்க இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். ஃபஸ்ட்டு ஏன் வந்து எல்லோரும் maavu kolam போடுறாங்க, இல்லைன்னா பச்சரிசி மாவு வந்து கோலப்பொடியில் கலக்கி போடுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு பச்சரிசி மாவுலேயே தாங்க ப்யூராகவே ஃபுல்லாக பச்சரிசி மாவுலேயே தான் kolam போடுவாங்க. கோலப்பொடி அப்படின்ட்டுலாம் தனியாக விலைக்கு வாங்க முடியாது. ஏன்னா எல்லார் வீட்லேயும் மண் தரை இருக்கும், சாணி போட்டு வலிச்சிருப்பாங்க. அங்கே இருக்கிற வந்து புழு பூச்சி இல்லை எறும்பு ஈ அந்த மாதிரி ஜீவராசிகளுக்கெல்லாம் வந்து இந்த பச்சரிசி மாவு வந்து ஒரு உணவாக இருக்கட்டும் அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் பச்சரிசி மாவுலேருந்து kolam போட்டாங்க. அப்புறம் நாள் போக அதை வந்து கோலப்பொடியில் கலந்தோம். இப்போ வந்து பச்சரிசி மாவையும் தண்ணியில் கலந்து போடுறாங்க. இப்போ வந்து நம்ம யார் வீட்டு வாசல்லையும் வந்து மண் தரை கிடையாது. இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி பச்சரிசி மாவை வந்து தண்ணியில் கலக்கி kolam போடுறது வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து இன்னொரு பெனிஃபிட் இருக்குதுங்க. என்னென்னா, இப்படி நம்ம கோலப்பொடியிலையோ இல்லை பச்சரிசி மாவுலேயோ அப்படியே உதுத்த மாதிரி kolam போடாமல் இப்படி தண்ணியில் கலந்து போடும்போது கோலப்பொடினா டக்குன்னு காற்றுல அலைஞ்சு போயிடுது. இல்லைன்னா நிறையா பேர் இப்போ ஃப்ளாட்டுனா எல்லாருக்கும் ஒரே வழியாக தான் இருக்கும். எல்லோரும் நடக்கும்போது மிதித்து நம்ம சாமி கும்பிட்றக்குள்ளேயே அழிஞ்சிருச்சுன்னா நமக்கு மனசு கஷ்டமாக இருக்குது இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தண்ணியில் கலந்து போடும்போது அது அப்படியே தரையில் ஒட்டிக்கும், அழியாது சீக்கிரத்தில். அப்புறம் குழந்தைங்கள்லாம் இருக்கிற வீட்லேயும் கோலப்பொடியில் போட முடியல அப்படிங்கும்போது இந்த மாதிரி தண்ணியில் கலந்து போட்டுட்டோம்னா அது ரொம்ப நேரத்துக்கு அழியாமல் அப்படியே இருக்கும். ஸோ இதுக்காக தான் வந்து இன்னுமே வந்து பச்சரிசி மாவில் வந்து நிறையா பேர் தண்ணியில் கலந்து kolam போட்டுட்டே இருக்காங்க. ஃப்ளாட்டில் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செவ்வாய் வெள்ளி நல்ல விசேஷமான நாட்களெல்லாம் போடும்போது வீடே பார்க்க பளிச்சுன்னு நல்லா மங்களகரமாக இருக்கும். லக்ஷ்மி கலாஷ்மி உள்ளே வந்த மாதிரி இருக்கும். maavu kolam கலக்கறக்குங்க நிறையா பேர் வந்து பச்சரிசியை ஊற வச்சு அது நல்லா ஊறினதையும் அப்படியே மிக்சியில் தண்ணியாட்டம் அரைச்சி எடுத்துப்பாங்க. அப்படி பண்ணலாம். இல்லை அந்த அளவுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்க instant டாக இந்த மாதிரி கலக்கிக்கலாம். எப்படின்னா, இது வந்து பச்சரிசி மாவு, அதை கூட எடுத்து வச்சு கலக்கிக்கலாம். ஐயோ, ராகி மாவு எடுத்து வச்சிட்டேனே தெரியாமல், பையனுக்கு கலக்கிற ராகி மாவு எடுத்து வச்சிட்டேங்க. ரெண்டும் ஒரே டப்பாவாக இருந்தனால கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். கலர் தான் வேறு வேறு. இது வந்து நாங்கள் வீட்லேயே பச்சரிசி வந்து மெஷின், நல்ல பச்சரிசி வந்து மெஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம். இதில் தான் நாங்கள் வந்து எல்லாமே செய்வோம். புட்டு இல்லை தோசை கலக்கிறது அந்த மாதிரி. நான் அதவே வந்து kolam போடுறதுக்கும் இப்போ எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா நாங்கள் அரைக்கும் போது நல்லா சாஃப்டாக எடுத்து அரைச்சிக்கிட்டோம். எங்களோட பச்சரிசி மாவில் வந்து வண்டே விழுந்தது இல்லைங்க. அது எப்படின்னு தெரில. அரைச்சிட்டு வந்து ரொம்ப நேரம் வந்து நல்லா காற்றோட்டமாக விடணும். அப்புறம் ஈரம் இல்லாத ஏர் டைட் பாக்ஸில் வந்து போட்டு வைக்கணும். இது ரெண்டும் தான். ஆனால் நிறையா வீட்டில் பச்சரிசி மாவில் வந்து வண்டு சீக்கிரம் விழுந்துடும். இது அரைச்சி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் நல்லா தான் இருக்குது.
இந்த மாதிரி சாஃப்டாக இருந்துச்சுன்னா kolam வந்து நல்லா வரும். பரபரன்ட்டு இருந்ததுன்னா தண்ணியில் கரையாது. ஸோ இதை வந்து நான் அளவாக ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு, உங்களுக்கு எப்படி போட வருமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். இப்போ இந்த kolam வந்து கோலமே போட தெரியாதவங்க, ஏன்னா கோலப்பொடி எடுக்கிறதுக்கெல்லாம் தெரியாதவங்க, கோலமே போட தெரியாதவங்க கூட இந்த மாதிரி பச்சரிசி மாவு kolam வந்து நல்லா ஈஸியாக போட்டுடலாம். இது உங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னா ப்ரஷ்ஷும் கூட வச்சு போடலாம். பெயிண்ட் அடிக்கிறாங்க இல்லையா ப்ரஷ்ஷு, அதை கூட வாங்கிட்டு உங்களுக்கு என்ன kolam வந்து போட தெரியுமோ அதை முன்னாடியே பென்சிலில் அந்த மாதிரி வரைஞ்சி வச்சுட்டு அது மேலேயே போட்டுடலாம். ஸோ இந்த அளவுக்கு நான் வந்து டார்க்காக கலக்கியிருக்கேன். அப்படி இல்லை கையில் போட முடியல அப்படிங்கிறவங்க ஒரு சின்ன கிளாத்து, ஒயிட் கிளாத்தும் கூட வச்சு போட்டுக்கலாம். எனக்கு வந்து கையிலேயே போட தெரியும். நான் உங்களுக்கு வந்து இப்போ கையிலேயே போட்டு காட்டுறேன். இப்போ கோலமே போட தெரியல அப்படிங்கிறவங்க கூட லைட்டாக லைன்ஸ் மட்டும் வரைஞ்சிக்கலாம், நல்லாயிருக்கும். ஸ்டார்டிங் போடுறீங்க அப்படின்னா பக்கத்துலேயே ஏதாவது ஒரு கிளாத் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி சிந்துனதையெல்லாம் துடைக்கிறதுக்கு. இப்போ நிறைய வீடு வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் தான் இருக்கும், கோலப்பொடி வந்து ஒட்டவும் செய்யாது. அதுக்கெல்லாம் பதிலாக இப்போ இந்த மாதிரி தண்ணியில் கலக்கி போட்டிங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு நல்லா வரும். நான் வந்து இப்போ வந்து சும்மா சிம்பிளாக தாங்க போட்டு காட்டுறேன். போட தெரியல அப்படிங்கிறவங்க சிம்பிளாக போட்டுக்கிட்டால் கூட நல்லா அட்ராக்டிவாக ப்ரைட்டாக இருக்கும் இல்லையா, அழகாக இருக்கும். அப்புறம் இது வந்து எங்களோட சாமி டேபிள். எப்போவுமே விளக்கு பற்றுறதுக்கு முன்னாடி, சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி இந்த டேபிளை எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இங்கேயும் வந்து ஒரு kolam போடணும். எப்பயுமே வாசல் வந்து எவ்வளோ முக்கியமோ அதே அளவு சாமி இருக்கிற இடம், பூஜை செய்கிற இடமும் ரொம்ப முக்கியம். சாமி ரூம், பூஜை ரூம்னு இருந்தால் அங்கே kolam போடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டேபிள் மேலே வந்து kolam போட்டுக்கலாம். நான் வந்து kolam விளக்கு பருத்துகிற இடத்துல எப்போவுமே தாமரை தாங்க போடுவேன். தாமரையில் தான் லக்ஷ்மி குடியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்காக நான் வந்து சாமி டேபிள் மேலே எப்போவுமே தாமரை kolam போட்டுருவேன். நமக்கே ஒரு லக்ஷ்மி கலாசம் நிறைஞ்சிருக்க மாதிரி ஒரு இது கிடைக்கும், அதுக்காக தான்.
இது வந்து மணப்பலகைங்க. நம்ம விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அந்த விளக்கு வந்து தரை மேலே வச்சு ஏற்றக்கூடாது, ஃப்ளாட்டாக ஒரே ஹைட்டில் வச்சு ஏற்றக்கூடாது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுக்காக விளக்கு வைக்கிறதுக்கு மட்டும் இந்த மாதிரி மணப்பலகை ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க எங்கள் வீட்டில். இந்த மாதிரி மணப்பலகை மேலே தான் வச்சு விளக்கு ஏற்றுவாங்க. ஸோ நான் kolam போடும்போது எப்போவுமே இந்த மணப்பலகையிலையும் சுற்றி வந்து kolam போட்டுருவேன். இதில் வந்து நமக்கு விருப்பமான kolam போட்டுக்கலாம். சென்டரில் வந்துட்டு ஓம் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா சஷ்டிக் ஊ பிள்ளையார் சொல்லி அந்த மாதிரி எது வேணாலும் உங்கள் விருப்பமாக போட்டுக்கலாம். நான் இப்போ சஷ்டிக் சிம்பிள் தாங்க போட போகிறேன். இதில் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச கோல டிசைன்ஸ் எல்லாம் பார்டர்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் போட்டிருக்கேங்க. இதுவும் நீங்கள் பாருங்கள். இப்போ நான் வந்து வாசலில் போட்ட kolam வந்து நல்லா காஞ்சிருச்சு. இங்கே வந்து காற்று இல்லாதனால காயில. ஸோ வந்து கொஞ்சம் பிரைட்னஸ் வந்து கம்மியாக இருக்குது. நான் வாசலில் போட்டது வந்து நல்லா காஞ்சிருச்சு, அதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். நிலப்படிக்கு வந்து kolam போட்டிருக்கிறேன். சில்வரில் இருக்கு இல்லையா, அதுதான் நிலப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே நிலப்படிக்கும் கண்டிப்பாக kolam போடணும். அப்புறம் வந்து ரெண்டு சைடு பார்டர் போட்டுட்டு சின்னதாக ஒரு kolam போட்டிருக்கிறேன். சாயந்தரம் சாமி கும்பிட்றதுக்கு விளக்கு பற்ற வைக்கிற கொஞ்சம் நேரம் முன்னாடி வந்து மஞ்சள் குங்குமத்தால் நிலப்படி kolam எல்லாத்துக்கும் நான் போட்டு வச்சுருவேன். சாமி டேபிளில் போட்ட kolam வந்து காயில், காற்று இல்லாதனால. அங்கெல்லாம் போய் வீடியோ எடுத்துகிட்டு வரக்குள்ளேயே வீட்டுக்குள்ளே நான் போட்டிருந்த கோலத்து மேலே ஒரு ஈ உட்காந்து அந்த பச்சரிசி மாவை சாப்பிட்டு இருந்துச்சு. இதே மாதிரி தாங்க நம்ம வெளியே போடும்போதும் அந்த கோலத்தை வந்து ஏதோ ஒரு வாயில்லாத ஜீவன் சாப்பிடும்போது அது நம்ம எல்லாத்துக்கும் கண்டிப்பாக புண்ணியமாக அமையும். இதை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Magizhndhiru Magizh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இனி ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் மகிழோட இருக்கேன். நீங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியோட இருங்க. Tata, bye bye, thanks for வாட்சிங்.